Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னுடைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை வெளிப்படுத்தின புஸ்தகம் 22வது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அருமையான பிள்ளை, வசனத்தை வாசித்தீங்களா? செய்தி கேட்கறீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும். தேவ பிள்ளை, இந்த உலகத்துல அநியாயம் செய்கிறவங்களை நம்மளை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா? அநியாயம் செய்யறவங்க நம்மளை காட்டிலும் 1000 மடங்கு பெரிய பதவியில இருக்கிறாங்கன்னா, இல்ல நம்ம ஆபீஸ்ல ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம், அந்த ஆபீஸ்ல அநியாயம் செய்யறவங்க தான் ஹெட் லீடரா இருக்கிறாரு. ஒரு பேங்க்ல இருக்கோம், பேங்க்ல மெயினான இதுல இந்த அநியாயம் செய்கிறவர் இருந்தாருன்னா பாக்கி உள்ளவங்க எல்லாம் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா தலைமையிலேயே பிசாசு இருக்கிற மாதிரி. எப்படி நம்ம இருக்கிற இடத்துல நம்ம பாருங்க, போய் எப்ப பார்த்தாலும் ஒரு இடத்துல இருக்கிறோம். ஒரு ரவுடித்தனம் பண்ற ஒரு ஆள் வந்து அருவாளையம் கொண்டு சுத்தி சுத்தி திரியிறாரு. அவரை நம்ம எதிர்த்து எதாவது சொல்ல முடியுமா? ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்படித்தானே? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டு. நம்ம ஒரு ஆபீஸ்லயோ வேலையிலோ நம்ம கொடுக்கப்பட்ட வேலையில இருக்கிறோம், அங்க நம்மள மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா அவங்க மட்டும் லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க, நம்மளை மட்டும் வாங்காதவன யாரும் என்ன செய்வாங்க? இது ஒரு பழம், என்ன சொல்லுவாங்க, இது ஒரு பேத்தை, இது படிச்ச ஒரு முட்டாள் அப்படித்தானே சொல்லுவாங்க. எல்லா அம்மா அப்பாயும் பிள்ளைய எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? லட்சக்கணக்கில் கொடுத்து 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வருமானத்துக்கு தானே பண்ணுவாங்க. அது எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் அங்க ஃப்ரீயா பண்ணுவாங்களா? அதை 100க்கு 10 பேர் பண்ண இருப்பாங்க. சிலவங்க வந்து நம்ம சாபம் வந்துடக்கூடாதுன்னு மத்தவங்களை காட்டியும் கொஞ்சம் குறைச்சி பண்ணுவாங்க, இப்படி எல்லாம் இருப்பாங்க. அப்படித்தானே? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யிட்டான். நீங்க உங்க வேலையில யாரு என்ன செஞ்சாலும் நீங்க மட்டும் அநியாயம் செய்யாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல ஒருவேளை உங்களை தூக்கி வேற வேற இடத்துல மாத்தலாம், எதெல்லாம் செய்யலாம், எது செஞ்சுட்டு போட்டு, இல்ல நான் இருக்கிற இடத்துலதான் பிள்ளைகள் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, மனைவி இங்க வேலை செய்யறாங்க, இல்லாட்டி நாங்க எல்லாம் சமாதானமா இருக்கிறோம், இந்த இடம் தான் எங்க நாங்க பிறந்த ஊர்ல இருக்கிறது தான் எங்களுக்கு சந்தோஷம் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறது. அது சுனாமியா இருந்தாலும் நிலநடுக்கமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் நமக்கு நம்ம வீடுகளுக்கு வந்தா ஒரு நிமிஷத்துல நம்ம எங்க போவோம்? இடிஞ்சு மண்ணுக்கு கீழே போயிருவோம், மூழ்கி போயிருவோம். அதனால நன்மை செய்கிறவன் இன்னும் நன்மை செய்யணும்னு சொல்றாரு. அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய். எப்படி மோசமாக தவறுகளை செய்யறவன் இன்னும் தப்பு செஞ்சுட்டே இருக்கு. ஏன்னா அவனு நம்மள அவனுக்காண்டி நம்ம ஆண்டவர் பிள்ளைகளை செய்யணும், பிரேயர் பண்ண, வேற ஒண்ணும் செய்ய முடியாது. தப்பு செய்கிறவன் அவனா திருந்ததுக்கு இல்ல, நம்ம அவனுக்காண்டி பிரேயர் பண்ணணும் ஆண்டவர் பிள்ளைகளா இருந்தா. ஆனா ஆண்டவர் பிள்ளைகள் இன்னைக்கு மத்தவங்க யாராச்சும் ரோட்ல குடிச்சிட்டு இருக்கிறாங்க, விழுந்து கிடக்குறா, என்ன செய்வான்? ஐயா இப்படி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு என்ன ஐயா, அவங்க நீங்க சம்பாதிக்கலாம் கொண்டு வீட்டுல கொடுக்க வேண்டாம் ஐயான்னு ஒரு அட்வைஸ் பண்ண போனா அவங்க வேணா கெட்ட வார்த்தை போடுவாங்க. ஆனா ஒரு நாள் யோசிப்பாங்க, அந்த தம்பி அன்னைக்கு வந்தான், ஒரு தங்கச்சி வந்து ஐயோ ஒரு டிராக்ஸை கொடுத்துட்டு ஐயோ இப்படி அட்வைஸ் பண்ணாலே எவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு ஒரு நாள் இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்குனாலும் அவங்க சிந்தனை தாட்ல அவங்க உணர்வடைவாங்க. ஆனா உடனே சிலவங்க உணர்வடைய மாட்டாங்க. எத்தனை வருஷங்கள் கழிச்சும் உணர்வடையலாம். எவ்வளவு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, அநியாயம் செய்கிறவங்களுக்கு நீங்க துணை போகாதீங்க.
அவங்க அநியாயம் செய்யறாங்க, நம்ம அவங்கள்ட்ட இருந்து அவங்க வாங்குற மாதிரி நம்ம வாங்கலாட்டி ஒருவேளை நமக்கு விரோதம் எழும்பிடுவாங்களோ, இல்ல நான் ஆபீஸை விட்டு நம்ம வேற இடத்துல மாத்தி விட்டுருவாங்களோ, அப்படி பண்ணிடுவாங்களோ, இப்படி பண்ணிடுவாங்களோ, பிசாசு கிரியை செய்யும். உங்க இருதயத்துக்குள்ள வஞ்சிக்கிற ஆவி வரும். ஆனா இடம் கொடுக்கவே செய்யுங்க. இவ்வளவு நாள் எத்தனையோ லட்சங்களை கோடியை சம்பாதிச்சு கடைசி நாட்கள்ல மருந்து மாத்திரைங்க கொடுத்து கொடுத்து வெந்து நூலாய் போய் வெம்ப அந்த வியாதியோட போராட்டத்தோட எத்தனை ஜனங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சு என்ன சாதிச்சோம்? ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன கிணத்து தவளை மாதிரி, அவங்க அவங்க குடும்பம், அவங்க பொண்டாட்டி புள்ள, மீதி யாருமே இந்த உலகத்தை கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். அதுதான் எல்லா மனைவிகளுக்கும் பிடிக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மனைவி மாசம் 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபாய் சேலரி பண்றாங்க, ஃப்ரெஷ்ஷா புருஷன் ஒண்ணு கொடுத்துறாங்க, எல்லாம் அவங்க அக்கௌண்ட்ல போடுறாங்க. புருஷனும் அதே மாதிரி செய்யறாரு. ரெண்டு பேரும் இந்த உலகத்துல அவங்க படிச்ச படிப்புக்கு அவங்க பிள்ளைங்க குட்டிகளை வாங்குறாங்க. அவங்கள யாரும் குறை சொல்ல முடியுமா? அவங்க படிச்சாங்க, அவங்க சம்பாதிச்சாங்க. ஆனா அவங்க கூட படிச்சிருப்பாங்க 1ஆம் கிளாஸ்ல இருந்து அவங்க இது நாள் வர கூட இருந்து 10th 12th degree எல்லாம் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்காது. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள் கஷ்டப்பட்டுருக்காங்க. இல்ல அவங்க வீட்டுல 2 பேருக்கு பதில் ஒரு ஆள் வேலை செய்வாங்க. இன்னும் வியாதிக்கு மருந்துக்கு மேல மருந்து எடுத்து அவங்க அதுக்கு அந்த சம்பாத்தியமே போதாதே இருக்கணும், சாப்பாடு வழி இல்லாம இருப்பாங்க. அவங்க எல்லாம் இவங்க என்னன்னா என்ன நினைப்பாங்கன்னா, அது அவங்க ஏதோ ஒரு காரியம், அவங்க காரியத்தை நம்ம எதுக்கு தலையிடணும், நம்ம தலையிட்டா நமக்கு தலையில வந்து விழுந்துரும் அப்படி நினைச்சு நிறைய பேர் இருக்காங்க. தேவ பிள்ளைகளே, உதவி செய்யற அநேகருக்கு உதவி செய்யற மனப்பான்மை யார்ட்டையுமே கிடையாது. தேவ பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, அநியாயம் என்ன தெரியுமா? பிறனுக்கு உதவி செய்யாதிருப்பது பாவம். பைபிள் சொல்லுது. வருஷங்களுக்கு முன்னால உள்ள பைபிள் வார்த்தை பரிசுத்த ரத்தத்தை சிந்தனை ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பாவம் எப்படி வருதான்? அநியாயம் எப்படி வருது? ஒருத்தனை நம்ம கொடுக்க நம்ம திராணி இருக்குது, ஒருத்தனை சாப்பாடு கொடுக்க கைக்கு நம்ம சாப்பாடு வீட்டுல இருக்குன்னா கொடுக்கலன்னா அது அநீதி. பிறனுக்காக ஜெபிக்காமல் இருப்பது பாவம். நம்ம கண்ணு முன்னால கஷ்டப்பட்ட குடும்பம் இருக்கு, நம்ம உதவி செய்யல. அது ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ படிக்கிற இடத்துலயோ வேலை செய்யற இடத்துல எங்கே இருந்துட்டு போட்டு உடனே நீங்க ஸ்கூல்லயோ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நினைச்சிருங்களா? உங்கள்ட்ட 2-3 பெண்ணு இருக்குது, அதுல இன்னொரு பிள்ளைக்கு வந்து பெண் இல்லை, அவங்க வீட்டுல கஷ்டப்பட குடும்பம், ஏதோ ஒரு பெண் யாராச்சும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்குது. நீங்க உங்கள்ட்ட 3 பெண் இருந்தா உங்கள்ட்ட 2 போதும், ஒண்ணு கொடுக்கலாம் இல்ல. உங்க வீட்டுல நிறைய நீங்க சட்டு வச்சிருக்கீங்க, பெண்கள்னா சாரி துணிமணி எல்லாம் வச்சிருப்பீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது, ஆனா ஏழையா இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்கூல் பேக் வாங்க பிள்ளைகள் முடியாது, செருப்பு எடுக்க முடியாது, துணிமணி எடுக்க முடியாது. அவங்களுக்கு உங்க செகண்ட் துணியாட்டு உள்ளதை நீங்க கொடுக்கலாமே. இல்லாட்டி நீங்க அநீதி தானே செய்றீங்க. அது நான் என்ன அதையும் செய்யறேன், என் வாழ்க்கை என்னுடைய இது, நான் சம்பாதிக்கிறேன், யார்ட்டையும் திருடல, கொலை பண்ணல, கொள்ளை அடிக்கல, மோசமான செயலை செய்யல, இப்படி நம்ம எவ்வளவு சொல்லுவோம். அதே இது நம்ம கூட படிச்சீங்க அதே நிலைமையில நம்மளை காட்டி நான் ஒருத்தன் ஆசீர்வாதமா ஒரு மனுஷன் இருக்கிறான், நம்ம அவங்க நிலைமையில நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். அப்ப நம்ம மனசு என்ன சொல்லுவோம், சரி என் கூட படிச்சான், இல்ல என் கூட அந்த பொண்ணு படிச்சு இந்த பையன் படிச்சான், அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஆண்டவரே ஆண்டவரே என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னால இப்படி முடியலை, நான் இப்படி மாட்டிக்கிட்டேன்னு சொல்லும் போது அவங்க மனசு வேதனைப்பட்டு ஆண்டவர்கிட்ட போவோம். அப்ப ஆண்டவர் என்ன செய்வாரு, கொடுக்க உனக்கு திராணி இருந்தோம் நீ கொடுக்குறியா?
அது பாவம் தானே. ஆனா அதை மனுக்கு நம்ம பிசாசு என்ன செய்யணும்னா, ஏதாச்சும் நம்ம கோயில்களுக்கு கொண்டு போட்டுட்டா நமக்கு சமாதானம் கிடைச்சிடும். நம்ம வேலை செய்யல கொஞ்சம் கோயில்களுக்கெல்லாம் கொண்டு போட்டுட்டு அப்ப நம்ம பிள்ளை குட்டியெல்லாம் சந்தோஷமா இருக்கோம், ஒய்ஃப் எல்லாம் கிளியரா இருப்பாங்க, நம்ம காரியங்கள்லாம் சம்பவம் எல்லாம் கரெக்டா நடந்துட்டே இருக்கும், நம்ம அப்படியே மேல போயிட்டே இருப்போம்னு நினைப்போம். ஒரு நாள் ஒரேடியே கீழே வந்துருவோம். கவனமா இருங்க. உங்களால முயன்றது ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு எவ்வளவு சேலரி வாங்குறீங்களோ, 100 ரூபாய் வாங்கினா உங்களால 10 ரூபாய் உதவி செய்ய முடியுமா? உதவி செய்ய முடியுமா? செய்யுங்க. நான் அதிக வீடியோல நான் போடுறது ஏன் தேவ பிள்ளைகளே, அநேக பேர் இந்த நாட்களை கஷ்டப்படுறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, பிள்ளைகளுக்கு கர்ப்பிணிகளுக்கு சத்தான ஆகாரம் கிடைக்கல, சரியான அவங்களுக்கு ஒரு பால் டின்னு வாங்க காசு இல்லை, நம்ம வேலை செய்ய டைம் இல்லை, பிஸி. அப்படி இருக்கும்போது மத்தவங்களை எப்படி பார்ப்போம்? அதே அந்த நிலைமை நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில வந்தா நமக்கு இருக்கும்போது நம்ம நல்லா கெத்தா வாழும் போது மத்தவங்க 4 பேருக்கு கொடுக்கறது சந்தோஷம். செல்ஃபி எடுத்து உலகம் ஃபுல்லா போடுற மாதிரி போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு தப்பு தேவப்பிள்ளை. ஆண்டவர் இது வெறுக்கிறாரு. அந்த செயல்கள்லாம் நீ இந்த செய்தியை கேட்கிற பாக்குற நீங்களா செய்யாத யாராச்சும் இருந்தா தயவு செய்து செய்யாதீங்க. உங்களை கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆண்டவர் சொல்லிருக்காரு. அமுக்கி குலுக்கி கொடுங்க. எப்படி கொடுக்கணுமா? அமுக்கி குலுக்கி நீங்க கொடுக்க கொடுக்கிற ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சுட்டே வருவாரு. உங்க பிள்ளைகளுக்கு வேலையை கொடுப்பாரு, உங்க பெற்றோர்கள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. உங்களுக்குன்னு உள்ள ஷேர் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். யாரும் உங்களுக்கு ஏதாவது பிடுங்கி எடுக்க முடியாது. கவனமா இருக்க தேவ பிள்ளைகளே. அது இல்லாம ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் கூடவே வருகிறது. இன்னைக்கு நீங்க தப்பு செஞ்சேன்னா நாளைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. இன்னைக்கு ஒரு பாருங்க, இன்னைக்கு ஒரு சிகரெட் குடிச்சேன்னா 10 வருஷம் கழிச்சு சும பிடிக்குன்னு சொல்லுவாங்க, சளி பிடிக்குன்னு சொல்லுவாங்களா? 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு பயங்கர உடம்புல பலவீனம் வரும். அதுக்கு மேல நமக்கு திருமணம் முடிச்சிருப்பாங்க, பிள்ளைகள் குட்டி இருக்கும், நம்ம தும்முனா அந்த பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும். இன்னைக்கு என் சரீரத்துல வந்த வியாதி என் பிள்ளைக்கு வராம இருக்குன்னா என்ன செய்யணும்? முத அந்த வியாதி வராம இருக்குது, இந்த தப்புல இருந்து நாம உணர்வடையணும். அநியாயம் செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, பரிசுத்தம் உள்ளவனை இன்னும் பரிசுத்தமாக்கட்டும். நீங்க பரிசுத்தமா வாழ நினைக்கிறீங்களா? பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, நம்ம சரீரத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது, மனைவிக்கு உண்மையா இருக்கணும், புருஷனுக்கு உண்மையா இருக்கணும், பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும், தாத்தா பாட்டிகள் அவங்க ஞானமா நடக்கணும். அப்படின்னு பரிசுத்தம் என்ன செய்யுது? கண்கள்ல பரிசுத்தம், நம்ம தாட் சிந்தனைகளை பரிசுத்தம், கை காலு சரீரம் பாவம் செய்யக்கூடாது. எப்படி இருக்குது? அதான் பரிசுத்தமா இருங்கள். ஏசப்பா யாரு? பரிசுத்தமான தேவன். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. எங்கேயாச்சும் போய் உடம்ப குளிப்பாட்டிட்டு வந்தா இப்ப நம்ம வந்து பாவத்தை எல்லாம் கழிக்கிற முடியாது. இப்ப இருக்கிறது பெரிய விலை கூடின சோப்பு என்ன சோப்பு இருக்கு? ஃபாரின்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி உடம்ப கழுவினாலும் மூளையை வெளியே தூக்கி போட்டு கழுகி நம்ம என்ன செய்யறோம்? துணியை போட்டு துவைக்கிற மாதிரி துவைச்சாலும், வாஷிங் மிஷினை போட்டு நல்லா இது ஃப்ரெஷ் ஆக்குனாலும் நம்ம பாவம் மாறி போவோமா? போகவே கூடாது. இந்த பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பரிசுத்தமா வாழ ட்ரை பண்ணணும். ஐயோ ட்ரை பண்ணா மட்டும் போதாது, நம்ம ஆவர்த்தி இந்த என்னன்னா அதை என்ன செய்யணும்? ட்ரை பண்றது மட்டும் இல்ல, அதை நடைமுறையில கொண்டு வரணும். அல்லேலூயா. கவனமா இருங்க. ஆண்டவர் பிள்ளைகளா இருந்துட்டு நீங்க இந்த தப்பு பண்ணலாமா?
என்னை பார்த்து என்ன பாருங்க, நீங்க இது தப்பு பண்றது தப்பு தானே, கவனமா இருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். பிள்ளை, ஆண்டவர் யாரு? பாவத்தை வெறுக்கிறார், பாவியை சிநேகிக்கிறார். ஒருத்தர் பாவம் செய்யறாருன்னா அந்த பாவம் அவருக்கு பிடிக்காது, அதை வெறுக்கிறாரு, அதை தட்டி தள்ளணும்னு விரும்புறாரு. ஆனா அந்த பாவியா நிக்கிறாள் மனுஷன், அதை அவர் படைத்த பிள்ளை. நம்ம பிள்ளைகளை எப்படி நேசிப்போம்? வரல ஒரு தப்பு பண்ணிச்சுன்னா இந்த தப்பை தண்டிப்போம், மக்களே அதை செய்யாத செய்யாத. ஆனா என் பிள்ளைய நான் நேசிக்கிறதானே செய்யறேன், அது என்னுடைய வித்து, என்னுடைய பிள்ளை, என்னுடைய ஹியூமன், என்னுடைய பிளட்டு, அப்படிதானே? அல்லேலூயா. அவன் ஆண்டவர் எப்படி செய்வாரு? ஆண்டவர் நம்மளை வெறுப்பாரா? ஆண்டவர் சிநேகிக்கிறார். இந்த உலகத்துல ஜீசஸ் மாதிரி லவ் பண்ற, அன்பு செய்கிற ஒரு தெய்வத்தை இதுவரை என்னுடைய லைஃப்ல இல்ல, இத்தனை வயசுல பார்த்தது இல்ல. ஜெபம் பண்ணுவோமா ஆண்டவர் சமூகத்துல? ஸ்தோத்திரம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்.
அவனவனுடைய செய்த பாவத்திற்குள்ள தண்டனை என் கூட வருகிறதுன்னு சொன்னேன் ஆண்டவரே. இயேசுப்பா, அந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்யட்டும், அவனுக்குள்ள பலன் பின்னால வரும்னு சொன்னீங்கப்பா. இயேசுப்பா, அந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த உலகத்துல யார் என்ன அக்கிரமம் செய்து கொண்டிருந்தாலும் அந்த அக்கிரமக்காரர்களை பார்த்து ஆண்டவரே, இந்த செய்தி கேட்கிற தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்களெல்லாம் இப்படி நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க ஆனாலும் அக்கிரமம் செய்துட்டு இருக்காங்களே, பாவம் செய்யறாங்களே, ஆனா அவங்க நல்லா மேன்மையா தானே இருக்கிறாங்க, உயர்வா தானே இருக்கிறாங்க, அப்படி எண்ணி விடாதபடி ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இத்தனை நாட்கள் அநியாயம் அக்கிரமத்தில் இருந்தாலும் அவங்க பாவத்தெல்லாம் மன்னித்து செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்கப்பா. அநேகருக்கு உதவி கொடுக்கிற அந்த கை ஏந்திர பிள்ளைகள் அல்ல, கொடுக்கிற பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. அநேகருக்கு ஆண்டவர் எல்லாரும் அநியாயம் செஞ்சாலும் இவங்களை அநியாயம் செய்யாதபடி, அக்கிரமம் செய்யாதபடி அநேகருக்கு கொடுத்து உதவி செய்கிற பிள்ளைகளாக இவங்களை மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுவது செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகள் பரிசுத்தமா வாழ தடையா இருக்கிற தடை கற்களை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்துறாச்சா. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைவதை செய்யுங்க ஆண்டவரே. இந்த அக்கிரமக்காரர்களை பார்த்து இவர்களை அக்கிரமம் செய்து ஆண்டவரே அந்த சாபத்துக்கும் அந்த சபிக்கப்பட்ட ஆவிகளுக்கு மாட்டிக்கொள்ளாதபடி இவர்களை காத்துக்கொள்வீராகப்பா. ஒவ்வொரு நாளும் அவங்களால இவர்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இரக்கம் செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.